வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவரை பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தை மாசி பிப்ரவரி மார்ச் மாதத்தில் நடவு செய்யக்கூடிய சிறந்த நெல் ரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறந்த ஐந்து நெல் ரகங்களை பற்றி நம்ம இந்த தொகுப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம். இந்த குளிர்காலம் மற்றும் பனிர்காலத்துக்கு ரொம்பவே ஏற்ற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து நெல் ரகங்களையும் நீங்கள் தாராளமாக பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை ஜ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு பார்க்குற போகிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தேழு ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் ரகங்க, நிறைய மகசூல் கொடுக்குற ஒரு நெல் ரகம். இந்த பார்த்தீங்கன்னா எந்த பருவங்களை நீங்கள் பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பட்டம், நவரை, குறுவை பட்டத்திற்கு இந்த மூன்று பட்டத்திற்கும் இந்த நெல்லில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயிர் பண்ணலாம். அதோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு கூடுதலான மகசூல் கிடைக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு அடியிலிருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா குலை நோய், இலைக்கருகள், குருத்துப்பூச்சி இந்த நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நெல்லின் விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து ஒரு இருபத்தாறு ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு உயிர் விளைச்சலை தரக்கூடிய இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் உர செலவு ரொம்பவே கம்மியாக ஆகக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏடிடி முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடியது. அடுத்தபடியாக பார்க்க போகிறது மகேந்திரா எம்பிஆர் ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் சன்ன நெல் ரகம். இதனோட பருவ காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை பட்டம், குறுவை பட்டத்தில் நீங்கள் நடவு செய்யலாம். வழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்லேருந்து ஒரு நூற்றஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நாற்பது மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் எடுக்க எடுக்கலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சென்டிமீட்டர்லேருந்து ஒரு நூற்றி பத்து சென்டிமீட்டர் வரை உயரம் வரையக்கூடிய தன்மை உடைய இந்த நெல் ரகம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தத்துப்பூச்சி, மாவு பூச்சி, இலைக்கருகள் மற்றும் குருத்துப்பூச்சி இந்த நோய்களுக்கு இந்த பூச்சி தாக்கத்திற்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்கு உயர் விளைச்சலை தரக்கூடிய நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் மிதமான உர செலவு தான் ஆகும். நல்ல ஒரு நெல் ரகம். மகேந்திரா எம்பி முப்பது முப்பது ஜீரோன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பக்கம் பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகம். இதனோட பருவ காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை பட்டத்தில் குறுவை பட்டத்தில் நீங்கள் பயிர் செய்யலாம். அது வயது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நாற்பது மூட்டையிலேருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்டை ரகமாக தான் இந்த நெல் பார்க்கப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை புள்ளி நோய், இலை கருகல் நோய், குலை நோய், இந்த நோய்க்கும் குருத்து பூச்சிக்கும் இது ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி தாங்கக்கூடிய ஒரு நெல் ரகம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறுரூவாலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் விற்கக்கூடியது. ஒரு ஏக்கராவுக்கு இந்த நெல் ரகம் நீங்கள் பயிர் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒம்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது இந்த நெல் ரகத்தை நீங்கள் பயிர் பண்ணுது. நோய் தாக்கத்துக்கு இந்த நெல் ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேந்திரா எம்பி முப்பது முப்பது ஜீரோன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. அடுத்தபடியாக பார்க்க போகிறது கேஎன்எம். கேஎன்எம் நகல் நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகம் அப்படின்னு சொல்லலாம். பருவகாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்துலேயும் நவரை பட்டத்துலேயும் இந்த நெல் ரகத்தை நீங்கள் பயிர் பண்ணலாம். வயது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு முப்பத்தஞ்சு கிலோலேருந்து ஒரு நாற்பது கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்டை நெல் ரகமாக தாங்க இந்த பார்க்கப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுவாயிலிருந்து நெல் ரகம் ரெண்டாயிரம் வரைக்கும் விற்கக்கூடியது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மிகவும் சன்னமாக இருக்கும். நீர்பிடிப்பு பகுதிகளும் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா விரும்பி பயிர் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சன்ன நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவு. அது மட்டும் இல்லாமல் காற்று மற்றும் மழை பருவங்களில் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கேஎஸ் ஆயாது. அடுத்தபடியாக பார்க்க போகிறது கோவை கோ ஐம்பத்தொன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகம். பருவகாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை பட்டத்தில் குருவை பட்டத்தில் அதிகப்படியான மகசூல் கொடுக்குற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தொன்று சொல்லக்கூடியது இந்த நெல் ரகம் தான். இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடியிலிருந்து ஒரு மூன்று அடி வரை உயரம் வளரக்கூடிய தன்மை இந்த நெல் ரகத்திற்கு. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், குருத்து பூச்சி, இலை சுருட்டு, தண்டு துளைப்பான் இந்த பூச்சிக்கு தாக்குதலுக்கும் இந்த நோய் தாக்குதலுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய நெல் ரகம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுவாலேருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் உங்களுக்கு மக விலை எதிர்பார்க்கலாம். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மகசூல் தரக்கூடிய நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரகத்து உர செலவு மிகவும் குறைவாகவே ஆகும். அதனால் நீங்கள் தைரியமாக பயிர் பண்ணலாம். நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம், இல்லை நீங்கள் மிஷின் நடவும் பண்ணலாம், கை நடவும் பண்ணலாம். இந்த அனைத்து நெல் ரகங்களும் நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் பயிர் பண்ணலாம், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல் பயிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிங்க் சல்பேட் ப்ளஸ் வேம் போடணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த காலங்களில் போடணும், அதை போட்டால் எவ்வளோ தூர் வரைக்கும் கட்டுன்றதை நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நெல் பயிருக்கு பூச்சி குருணை போடணுமா, யூமிக் ஆசிட் போடணுமா, அதனோட அளவு தெரியணுமா, அது எந்த மாதிரியான வேலை செய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் ரைட் சைட் கார்னரில் இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் அடி உரம், மூன்றாம் நாள் உரம், பதினைந்தாம் நாள் உரம், நாற்பத்தஞ்சாம் நாள் உரம், எழுபத்தஞ்சாம் நாள் உரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். இந்த அனைத்து வீடியோக்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துருங்க. நெல் வயலுக்கான அனைத்து வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் டெய்லி டெய்லி பப்ளிஷ் ஆகிட்டு தான் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரான விலைவாசிகள் மற்றும் ஏதாச்சும் நெல் பயிருக்கான சந்தேகங்களை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிவர்த்தி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனியாக போஸ்ட் அண்ட் வீடியோ வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் நினைச்சும் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் நெல் பயிர்லையோ வேறு ஏதாச்சும் நெல் வயல்லையோ உங்களுக்கு டவுட் இருந்துச்சாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி வினா விலைப்பட்டியல் உங்களுக்கு டெய்லி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்க ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டெய்லி விலைவாசிகளை நம்ம அப்லோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான தனி உர அட்டவணையும் நம்மளுக்கு அந்த பேஜில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் மறக்காமல் அதையும் பார்த்துக்கலாம். அதையும் பார்த்து ரொம்பவே பயன்பெறலாம். இந்த மாதிரியான விலைவாசிகள் அனைத்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் ஆகட்டும், இல்லை காய்கறி விலைப்பட்டியல் ஆகட்டும், உழவர் சந்தையினோட விலைப்பட்டியல் ஆகட்டும், இந்த யூடியூப் சேனல் பேஜில் போடுவோம். அதை பற்றி நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிற மெம்பர்ஷிப் மட்டும்தான் காட்டும். ஸோ அதனால் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, tata.